இந்தியா கடந்த ஆண்டு நியூசிலாந்து கூட 3-0 அப்படின்னு சொல்லி ஒயிட் வாஷ் ஆனாங்க. அது பார்த்தீங்கன்னா போன வருஷம் நவம்பர் மாதம். இதுக்கப்புறமா இந்தியன் சாயிலில் டெஸ்ட் மேட்ச் வந்து இந்தியா விளையாடவே இல்லை. இப்போ அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூட 2 மேட்ச் ஆட போகிறாங்க. இதுக்கான ஸ்குவாடு என்னவா இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னு பார்த்தா, இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து கூட நடந்த அந்த டெஸ்ட் மேட்ச் ஸ்குவாடு தான். அதில் எல்லாருமே ஒரு மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு புதுவிதமான ஒரு அணியை வந்து அறிவிச்சிருந்தாங்க இந்தியன் பிசிசிஐ செலக்டர்ஸ். அதே போல இதுலேயும் சில மாற்றங்கள் இருக்குமா அப்படின்னு எல்லாரும் எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது ஒரு சில மாற்றங்கள் இருக்கு. அது என்னன்னு பார்த்தோம்னா, ரிஷப் பண்ட் காயம் காரணமா ஃபிட்டா இல்லை. ஸோ அதனால அவர் இந்த சீரீஸ் வந்து விளையாடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு பதிலாக ஜுரல் தான் வந்து உள்ள வராரு. பட் இங்க வைஸ் கேப்டனா யார் ப்ரொமோட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தோம்னா, ரவீந்திர ஜடேஜா வந்து வைஸ் கேப்டனா ப்ரொமோட் ஆயிருக்காரு. இப்போ சுப்மன் கில் பார்த்தீங்கன்னா அவர் தான் கேப்டனாகவும் இருக்காரு. இப்போ புதுசாக ரவீந்திர ஜடேஜா வந்து ரிஷப் பண்ட்டுக்கு காயம் என்ற காரணத்தினால வைஸ் கேப்டனா ப்ரொமோட் ஆயிருக்காரு. சரி, இதுக்கப்புறம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அபிமன்யு ஈஸ்வரன் அப்படின்னு ஒரு கேரக்டர் வந்து ஒரு 3-4 வருஷமா ஸ்குவாட்ல மட்டும் இருப்பாரு. பட் ஆனால் அவருக்கு லெவன்ஸ்ல வாய்ப்பே இல்லாம இருந்துட்டு இருந்தாரு. அதே போல அவருக்கு இந்த தடவை வாய்ப்பு கொடுத்துருக்காங்களா அப்படின்னு பார்த்தா அவருடைய பெயர் வந்து இதுல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. இதுல இருந்து கிட்டத்தட்ட பார்த்தோம்னா ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துல அவருடைய பெயர், அதாவது 2022 ஒரு ஸ்டாண்ட் பையா வந்து அவர் அறிக்கப்பட்டார். அப்புறம் 2023 வந்து பாத்தீங்கன்னா ஸ்குவாட்ல கண்டினியூஸா இருந்துகிட்டே இருக்காரு. இந்தியா ஏல வந்து போன மாசம் இங்கிலாந்து கூட விளையாடும் போது கூட இந்தியா ஏக்கு வந்து அவர் கேப்டனாகவும் அறிக்கப்பட்டிருந்தாரு. இப்படிலாம் இருக்கும் பட்சத்துல ஆஸ்திரேலியா கூடயும் இங்கிலாந்து கூடயுமே அவர் பெருசா வந்து ரன்ஸ் வந்து ஸ்கோர் பண்ணல, அதாவது ரொம்ப கம்மியான ஸ்கோர்ஸ் தான் வந்து அவர் வச்சிருக்காரு இப்படின்லாம் சொல்லி அவர் மேல நிறைய விமர்சனங்கள் வைக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. பட் ஆனா நிறைய பேர் என்ன கேட்டுட்டு இருந்தாங்கன்னா, ரஞ்சில இவ்வளோ பெரிய சிறந்த பிளேயரா இருக்காரு, பெங்கால் அணிக்காக அவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருக்காரு, இப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு நீங்க இன்டர்நேஷனல் லெவல்ல சான்சஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவரை நீங்க வந்து வாய்ப்பு கிடைக்காம பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சும் இப்போ போக ஆரம்பிச்சிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பட்சத்துல அடுத்து பார்த்தா கருண் நாயருக்கு வந்து இவங்க விடாப்பிடியான ஒரு சான்ஸை வந்து கொடுத்துருந்தாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த 5 டெஸ்ட்ல வந்து ஒரு 4 டெஸ்ட் அவருக்கு ஃபுல்லாவே வாய்ப்பும் கொடுத்தாங்க. அப்படிப்பட்ட வாய்ப்புல அவர் ஒரு மேட்ச் தான் வந்து சிறப்பாக விளையாடினாரு. இப்படி விளையாடப்பட்டதுனால அவருக்கான வாய்ப்பு வந்து இங்க போயிருக்கு. அவருக்கு பதிலாக இப்போ உள்ள யார் வரான்னு பார்த்தா நம்பர் 3 நம்பர் 6 இந்த ரெண்டுத்துலையுமே நல்லா விளையாடக்கூடிய தேவதத் படிகள் தான் வந்திருக்காரு. இது குறித்து அஜித் அகர்கர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, அவரு நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஆஸ்திரேலியாலையும். இப்போ பார்த்தோம்னா சமீபத்தில் நடந்த இந்தியா ஏ மேட்ச்ல கூட, அதாவது அந்த அன்அஃபிஷியல் 4 டே டெஸ்ட்ல கூட நல்ல ஃபார்ம்ல இருக்காரு. அதனால அவருக்கான வாய்ப்புகள் நாங்கள் தர இருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த குறிப்பிடும் போது அஜித் அகர்கர் மேலும் என்ன சொல்றாருன்னா, ஒவ்வொருத்தருக்கும் 15லேருந்து 20 முறை வந்து நாங்கள் வாய்ப்புகள் தரணும்னு பார்க்குறோம். பட் ஆனால் அது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை இந்த கரண்ட் சர்க்கம்ஸ்டன்ஸ்ல அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே போல கருண் நாயருக்கு நாங்கள் எவ்வளவோ சான்சஸ் கொடுத்துட்டோம், ஒன்று மட்டும் நாங்கள் கொடுக்கல, நிறையா கொடுத்துட்டோம். ஸோ அப்படி கொடுத்தும் இங்கே வந்து அவருடைய வாய்ப்புகளை அவர் சரியாக பயன்படுத்திக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து ஸ்ரேயாஸ் ஐயர் அப்படிங்கிற ஒருத்தரை வந்து கேட்காம இருக்க மாட்டாங்க. ஏன்னா இங்கிலாந்து டெஸ்ட்லேருந்தே வந்து ஏன் ஸ்ரேயாஸ் ஐயரை நீங்கள் டீமில் எடுக்கல அப்படின்னு ஒரு பேச்சு போயிட்டே இருந்துச்சு. அதுக்கு அடுத்து ஏசியா கப் வரும்போதும் ஸ்ரேயாஸ் ஐயரை வந்து ஏன் வந்து ஸ்குவாடில் எடுக்கல அப்படிங்கிற ஒரு பேச்சு போச்சு. அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்தியா ஏக்கும் ஆஸ்திரேலியா ஏக்கும் நடந்த அந்த 4 டே அன்அஃபிஷியல் டெஸ்ட் மேட்ச்சில் வந்து ஸ்ரேயாஸ் ஐயரை கேப்டனாக ப்ரொமோட் பண்ணி அறிவிச்சிருந்தாங்க. மொதல் டெஸ்ட் ஆடினாங்க, ஸ்ரேயாஸ் ஐயர் தலைமையில் தான் ஆடினாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் அதில் பெருசாக சோபிக்கலை. அடுத்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட்டில் வந்து அவர் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பிட்டார் அப்படின்னு ஒரு இதை பரவுனாங்க. பட் ஆனால் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா பிசிசிஐயில் வந்து அவர் இந்த மாதிரி பெர்மிஷன் கேட்டு தான் கிளம்பியிருக்காரு. அதே போல் ஒரு 6 மந்த்ஸுக்கு வந்து ரெட் பால் கிரிக்கெட்லேருந்து நான் ஓய்வு எடுத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிசிசிஐ கிட்ட அவர் ரெக்வஸ்ட் பண்ணியிருக்கதாகவும், அவருடைய இன்ஜுரினால இந்த விஷயங்கள் அவர் வந்து முடிவெடுத்ததாகவும், ஒயிட் பால்ல தான் இனிமேல் அவர் ஃபோக்கஸ் பண்ண போகிறதாகவும் நிறையா தகவல் வந்து வெளியாயிட்டு இருக்கு. அதனால ஸ்ரேயாஸ் ஐயரே இப்படி பிசிசிஐ தரப்புல சொல்லியிருக்கிறதுனால அவருக்கு இங்கே சான்ஸ் இல்லை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிய வந்துருச்சு. அஜித் அகர்கரும் அவருடைய இன்ஜுரி காரணத்தினால நாங்கள் வந்து இதில் அவரை பார்க்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஜஸ்பிரித் பும்ரா வந்து எப்படி இருக்காரு, அவர் வந்து ஃபிட்னஸ் வந்து ஓகேவா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பும் போது அவருடைய ஃபிட்னஸை நாங்கள் வந்து பிசிஓ டாக்டர்ஸ் எல்லாம் வச்சு மெடிக்கல் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் வச்சு நாங்கள் செக் பண்ணிக்கிட்டே இருக்கோம். பட் ஆனால் இந்தியா ஜெயிக்கிறதா இங்கே முக்கியமான விஷயம். ஸோ வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸும் எங்களுக்கு முக்கியம், இந்தியா ஜெயிக்கிறதும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அவரும் அந்த ஸ்குவாடில் இருக்கார் இப்போ, அதாவது பும்ராவும் இந்த ஸ்குவாடில் இருக்காரு. இப்போ யார் யாரெல்லாம் வந்து இந்த ஸ்குவாடில் இருக்காங்க அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த 15 பேரை செலக்ட் பண்ணுறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பல டஃப் டெசிஷன்ஸை வந்து மேக் பண்ணி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது. இது எங்களுடைய கட்டாயமான ஒரு முடிவாகவும் இருக்குது. அதனால தான் வந்து இந்த விஷயத்த நாங்கள் செய்கிறோம். யாரையும் வந்து நாங்கள் ஒதுக்கணும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அதை பண்ணல அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப சாதாரணமாக அதை சொல்லிடுறாரு. அதே போல் நம்ம பார்த்தோம்னா யார் யார் இருக்கா ஸ்குவாட்லன்னு பார்த்தோம்னா சுப்மன் கில் வந்து கேப்டனாக இருக்காரு, யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, அதே போல் KL ராகுல் இருக்காரு, சாய் சுதர்ஷன் இருக்காங்க. இப்போ கருணாயருக்கு பதிலாக தேவ்தத் படிக்கல் உள்ளே வந்திருக்காரு, த்ருவ் ஜுரல் இருக்காரு. இன்னொன்று த்ருவ் ஜுரல் ஆல்ரெடி வந்து ஒரு பேக்கப் விக்கெட் கீப்பராக இந்தியன் டீமுக்கு வலம் வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ரவீந்திர ஜடேஜா வந்து வைஸ் கேப்டனாக ப்ரொமோட் ஆயிருக்காரு. அடுத்து வாஷிங்டன் சுந்தர், அடுத்து அஸ்வினா வந்து ஒரு வலம் வருவார் அப்படின்னு எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. அதே போல் ஜஸ்பிரித் பும்ரா, அக்சர் பட்டேல் காயத்திலேருந்து நீங்கி திரும்பி இந்தியன் அணிக்குள்ளே வர ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ நிதிஷ்குமார் ரெட்டி வந்திருக்காரு. அதே போல் முகமது சிராஜ், பிரசித் கிருஷ்ணா, குல்தீப் யாதவ், அப்புறம் ஜெகதீஷன். இதில் இன்னொன்று நம்ம பார்த்தோம்னா இங்கிலாந்து டெஸ்ட் இதுலேருந்து பார்த்தோம்னா ஆகாஷ் தீப் இந்த இதில் இல்லை, அதை பற்றின கேள்விகளும் எழுப்பப்படலை. அதே போல் அவரும் அஜித் அகர்கரும் ஆகாஷ் தீப் ஏன் டீமில் இல்லை அப்படிங்கிறதுக்கு பெருசாக பதில் சொன்ன மாதிரி தெரியல.